ரொம்ப சந்தோஷம், அருமையான தருணம். 68வது SGFI தேசிய அளவிலான கபடி போட்டியில் தமிழக அணி ஹரியானா அணியுடன் இறுதிப் போட்டியில் சிறப்பாக விளையாடி வெள்ளிப் பதக்கம் பெற்றிருக்கிறார்கள். அதற்கு முன்னதாக இந்த ஒரு சிறப்பான அணியை திருப்பூர் பள்ளிக்கல்வித்துறை, மாவட்ட உடற்கல்வித்துறை சார்பாக தேர்வு போட்டிகள் நடைபெற்றது. மாநில அளவிலான தெரிவு போட்டிகள் 56 வீராங்கனைகள் தமிழகம் முழுவதும் இருந்தும் பங்கேற்றார்கள். அதில் சிறந்த 12 வீராங்கனைகளை முழுவதுமாக மெரிட் பேசிஸ் என்ற அடிப்படையில் தேர்வு செய்தோம். அவர்களுக்கு சிறப்பாக இந்த தேர்வு போட்டியானது காங்கேயம் பில்டர்ஸ் இன்ஜினியரிங் கல்லூரியில் நடைபெற்றது. தெரிவு போட்டி முடிந்த பிறகு 10 நாட்கள் கோச்சிங் கேம்ப் இங்கு சிறப்பாக நடத்தினார்கள். அவர்களுக்கு தேவையான வீராங்கனைகளுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தார்கள். சிறந்த பயிற்சி, சிறந்த உணவு, சிறந்த தங்குமிடம். அந்த அடிப்படையில் மாணவிகள் உற்சாகமாக அந்த கேம்பில் பங்கேற்று மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டியில் அவர்களுடைய பங்களிப்பையும் சிறப்பாக செய்து நமது தமிழகத்திற்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள், வெள்ளிப் பதக்கம் பெற்று என்ற செய்தியை மகிழ்வுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி. இன்று இந்த போட்டியில் வெற்றி பெற்று திரும்பிய வீராங்கனைகளை நமது திருப்பூர் கபடி அசோசியேஷன் செயலர் மற்றும் அமைச்சூர் கழக தமிழக அமைச்சூர் கழக கபடி பொருளாளர் திரு ஜெயசித்ரா சண்முகம் அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் வீரர்களை வீராங்கனைகளை பாராட்டி அவர்களுக்கு பரிசு தொகை மற்றும் நினைவு பரிசு அனைத்தையும் வழங்கி மேலும் வீராங்கனைகள் இந்திய அணிக்காக எதிர்காலத்தில் பங்கேற்று அவர்களுடைய சிறப்பான செயல்பாடுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் வாழ்த்துரை வழங்கினார்கள். நன்றி.